ஆ, வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எல்லா பாய்ஸ் வந்து நம்ம வந்து சேர்ந்து அடிச்சோம் பால்.
ஆ, வணக்கம். நீங்க கடுமையான வேலையா? சரி, பரவாயில்ல.
ஆமாங்க ஐயா, இப்பதான் வேலை முடிச்சுட்டு வந்தேன் நான்.
ஆ, பார்த்தா பரவாயில்ல. வேலை இருந்த வேலை இருந்தால் அதை முடிக்க வேண்டியது. அப்புறம் பேசிக்கலாம். நம்ம தான் பேசிகிட்டே இருக்கோமே. இருந்தாலும் நான் தனியாக போட்டுட்டு தான் இருக்கேன். அவர் கேள்வி கேட்குறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி பதில் போட்டு தான் இருக்கேன். அப்புறம் அந்த தெரசா நியூமனை பற்றி பேசினா, அப்புறம் கிரிபாலா அம்மையார் இதெல்லாம் ஏற்கனவே இருந்திருக்கு. அதாவது இயற்கை வந்து இந்த புழுவாக மாற்றுகின்ற பொழுது பசிங்கிற உணர்வு கொடுத்து விட்டுருச்சு. அந்த ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடியே புழுவாக மாறப்போ ஒரு ஐம்பது கோடி ஆண்டு இருக்கலாம். ஐம்பது ஐம்பது கோடி ஆண்டாவே நமக்கு பசிங்கிற உணர்வு இருக்குது. அது ஒரு மாயை. அது நடக்கிறப்ப போதைப் பொருள் அப்பவே பிறக்கும் பொழுது போதைப் பொருளாக தானே பிறக்குது. இப்போ தாவரத்துக்கு தாவரம் வந்து போதைப் பொருள் உற்பத்தி பண்ணுது. ஆனால் தாவரம் போதைப் பொருள் கிடையாது. தாவரம் தனக்கு போதைப் பொருள் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் தாவரம் வந்து போதைப் பொருள் உற்பத்தி பண்ணுது.
ஐயா, இங்க ஒரு சந்தேகங்கய்யா.
ஆ.
அப்ப தாவரத்துக்கு பசி அப்படின்ற உணர்வு இருக்குமா?
இல்லை இல்லை, அதுக்கு தொடு உணர்வோட சரி, தொடு உணர்வோட முடிச்சுக்கிறாங்க. சிங்கிள் செல் அது வந்து தொடு உணர்வோட முடிஞ்சுக்கு. தொடு உணர்வோட முடிச்சுக்க மாட்டேன், எந்த உணர்வும் அதுக்கு கிடையாது. அதுதான் முதல் அறிவு. அது என்ன பண்ணுதுன்னா ரெண்டாவது அறிவை மாறுகின்ற பொழுது போதைப் பொருளை கொடுத்துருது. பூமியில இருக்கிறதெல்லாம் போ போதைப் பொருளை எடுத்துக்குது. இந்த புழுவா மாறுறப்ப அது ந- ஓடுது இல்லையா? ஓடுகிறப்ப இனப்பெருக்கம் செய்வதற்கும் நடப்பதற்கும் அந்த கை கால் வலி தெரியாம இருக்கிறதுக்கு அப்ப இருந்தே போதைப் பொருள் சாப்பிட ஆரம்பிக்குது. அது பசிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. பசிங்கிறது ஹங்கிரிங்கிறோம்ல, ஹங்கிரிங்கிறான், பசிங்கிறான், என்னென்னமோ, அப்புறம் அப்பிடைட்டா என்னென்னமோ சொல்றாங்க. எதுதோ இருக்கட்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இதுதான் அந்த இ- இயற்கை நம்மளை வந்து ஏமாத்துறத வேலை பண்ணும். இயற்கை நம்மளை ஏமாத்திட்டே போகும். இந்த ஏமா அதாவது அந்த ரொம்ப எளிமையா அது எளிமையா அது கடக்கலாம்ங்கிறத செய்தி இல்லாம ஆஹ், எளிமையா கடந்துடலாம். அது ஒன்றும் எளிமையா கடக்கறதுக்கு நம்ம அதே ஒரு ஐம்பது கோடி ஆண்டாயிருக்கு நம்ம எளிமையா கடக்கறதுக்கு. பல கோடி ஆண்டாக மாறா இருப்பதை மாறாமல் இருப்பதை சரியான பயிற்சியின் மூலமாக அதை வந்து நிறுத்தலாம்ங்கிறதான் மனிதனுடைய கண்டுபிடிப்பு, உச்சக்கட்ட கண்டுபிடிப்பு. அதாவது அஹ், பிச்சை எடுத்து வாழக்கூடாது அப்படிங்கிறதான் விஷயமே. பிச்சை எடுத்து வாழுதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஒரு மனிதன் வந்து அஹ், தன்னை விட மேலான அறிவுடன் கொண்டு போய் கல்வி பிச்சை கேட்கலாம், பொருள் பிச்சை கேட்கக்கூடாது. பொருள் பிச்சை கேட்டாவே அவன் வந்து கீழ்நிலைக்கு போயிடுவான். அவன் ஒரு பொருள் பிச்சை வந்து கிடையாது. ஒரு பொ- அறிவு பிச்சை கொடுக்கலாம். அறிவு வந்து வளரக்கூடியது, பொருள் வந்து தேயக்கூடியது, காணா போ போகக்கூடியது. அதுதான் விஷயமே. அதனாலதான் ஔவையார் கூட அஹ் ஔவையார் கூட எங்கிட்ட இருக்கிற அழுகி போற, கெட்டு போற, தீர்ந்து போற பொருளை கொடுக்குறேன், எனக்கு தீராத அஹ், தீராத அழி தீராத அஹ், மூவாத மூவாதான மூவா மூவாதேன்னு என்ன என்னன்னா மூவாதை அப்படின்னு சொன்னாவே அஹ், முதிர்ச்சி அடை அது எப்படின்னு கேட்டீங்கன்னா கெட்டு போகாத, அழுகாத, அஹ், மேல்நிலை தரக்கூடிய, அஹ், நன்மை தரக்கூடிய இப்படிலாம் இருக்கு அதுக்கு. ஆகதான் இந்த த- ப- பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புன்னு அஹ், ஒரு பாடலை சொல்லுவார். அது நிறையாவே இருக்காங்க, எப்படியே இருக்கட்டும். அதை க- பண்டமாற்று முறை சொல்லுவாங்க. அதாவது கெட்டு போற கெட்டு போற பொருளை கொடுத்து கெடாத கல்வியை திருப்பி வாங்குதல்னு பேர். இது தமிழ்ல மட்டும்தான் இருக்கு. பண்டமாற்று முறை என்பது எப்போ வந்தாச்சு. அதாவது தங்கிட்ட இருக்க ஒரு ஆசிரியர் என்ன, ஒரு மாணவர் என்ன தங்கிட்ட இருக்க பொருளை தான் கொடுப்பான். ஆஹ் மாணவன் வந்து அறிவு அறிவு பிறக்கிறப்ப அறிவோடு இருக்க முடியாது. அப்ப தங்கிட்ட இருக்க- தங்கிட்ட இருக்கிற பொருள் ஏதாவது ஒரு பொருள் ஒரு தங்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து தான் தங்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து அவன் கத்துக்கிறான். அப்ப அந்த அந்த கல்வி அந்த அதை சும்மா கத்துக்கூடாதுங்கிறது விதி. என்னது? சும்மா கற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறது விதி. ஆனால் இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்த வெள்ளைக்காரனோட கல்வி முறைக்கு பார்த்தீங்களா, வெள்ளைக்காரங்கள் வந்து எதற்கும் ஆகாத கல்வி, அதுக்கு பணம் கொடுத்து கத்துக்கிறாங்க. அது குறைஞ்சபட்சம் நோயை குணமாக்குற தகுதி வெள்ளைக்காரனுக்கு கிடையாது. ஏன்னா அவனுக்கு பரிணாம அறிவியல புரியல. நமக்கு பரிணாம அறிவு பரிணாம அறிவியல் வந்து பழசு. இப்ப குமார் கூட குமார் கூட ஒரு பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா பசியை பத்தி, பசிங்கிறது பல கோடி ஆண்டு இருந்துட்டு வரக்கூடிய ஒரு போலி. அந்த புழுவிலிருந்து தொடங்கி விடுது. அது வந்து புழுவிலிருந்து தொடங்கி இந்த புழுவே சாப்பிட ஆரம்பிக்குது. மரத்துக்கு ஒரு அறிவு தான், ஆஹ் புழுவுக்கு ரெண்டு அறிவு. ஆனா பசிங்கிற செய்தி எங்கேயுமே இருக்காது. அறிவு நிலையில தான் நம்ம அறிவு நிலையில தான் பரிணாம அறிவுல சிந்திக்கணும். ஆனால் வள்ளுவர் மட்டும்தான் துணிந்து எழுதுறாரு, பசின்னு ஒண்ணு எழுதுறாரு. வள்ளுவர் தான் பசியை வகைப்படுத்துறாரு. மற்ற யாரும் பசி வகைப்படுத்தவே இல்லை. அந்த பசிங்கிறது கொடிய நோய்ங்கிறாரு. ஆனால் வேற எங்கேயுமே சொல்லப்படவே இல்லை. இவர் மருத்துவ ரீதியாக, அது மருத்துவ ரீதியாக இதை கண்டுபிடிக்கிறார் அவர். ஏன்னா திருவள்ளுவர் தான் செலவே இல்லாம வாழணும்னு க- செலவே இல்லாம வாங்க சிறந்த அது பார்த்தீங்கன்னா ம், சங்கப்புலவர் கிடையாது அவரு. சங்கப்புலவர் கிடையாதுன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சங்கப்புலவர் கிடையாதுன்னு என்ன அர்த்தம்னா, அவர் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னே சங்கம் வந்துருச்சு. ஆனால் எந்த சங்கத்திலும் அவர் உறுப்பினர் அல்ல. அதான் சங்கப்புலவர் அல்ல. சங்க நூல், ஆனா சங்கப்புலவர் கிடையாது. சங்கப்புலவர்னா உறுப்பினரா சேர்றது. இதுதான் இதுதான் அதுக்கான அர்த்தம், அதுக்கான அர்த்தம், அதுக்கான பொருள், அவ்வளவுதான். அந்த கடைக்கு போனா எதுவும் வாங்கல, அதான் விஷயமே. அந்த கடைக்கு நான் போயிருக்கேன், ஆனா எதுவும் வாங்கவில்லை, அதான் விஷயமே. அப்போ அ- அப்ப இங்கதான் விஷயம் வருது. அப்ப இது மாதிரி ஒத்து போகிற நூல்கள் ஏராளமா இருக்கு. ஆனால் இப்ப இப்ப பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு புத்தகம் இருக்கு என்கிட்ட.
எங்கிட்ட ஒரு புத்தகம் இருக்குது. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா இதுவுமே ரத்தத்தை சுத்தம் பண்ண சொல்லுது. ஏன் ரத்தத்தை சுத்தப்படுத்த சொ- ரத்தத்தை சுத்தப்படுத்துற அதிகாரம் வந்து யோகா பயிற்சிக்கு மட்டும்தான் வரும். ஆனால் சாப்பாட்டு ப- அதனால பக்தி மார்க்கில் ரத்த பயிற்சி வராது, சுத்தப்படுத்துற பயிற்சி வராது. பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம் மூணுமே வந்து வராது. யோக மார்க்கத்து ஏன்னா இது யோக மார்க்கம். இது இது யோகம்னா இது ஒரு மனம்னு வச்சுக்கலாம். ஆனால் எப்படி செய்யறது ஏதுன்னே கிடையவே கிடையாது. அதனாலதான் வெள்ளைக்காரன் வந்து ரத்தத்தை பத்தி பேசுறதே இல்லை. ரத்தம் கெட்டு போச்சுன்னு தான் பாக்குறத தவிர ரத்தத்தை எப்படி சுத்தப்படுத்துன்னு தெரியாது. தண்ணீரை மருந்தாக்க பயன்படுத்தலாங்கிற அறிவே அவனுக்கு கிடையாது. அதே மாதிரி இயற்கை மருத்துவருக்கு அந்த வேலையை பண்ணல. அதனாலதான் அர்னால்டு கிரேட்டை வந்து ப- அர்னால்டு கிரேட்டை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சேரும்போது ஆரோக்கியமா இருக்காரு. அஹ் ராணுவத்துல சேர்றாரு. ராணுவத்துல சேர்ந்து அங்க இருக்கிற தெரியும் ராணுவத்துல என்ன கொடுப்பாங்க தெரியுமா? தொண்ணூறு விழுக்காடு இறைச்சி தான் கொடுப்பாங்க. இறைச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. இறைச்சி சாப்பிட்டாவே பெருங்குடல் கெட்டு போய் அழுகி போயிடும். இறைச்சி சாப்பிட்றவங்கள கடுமையான நோயை கடுமையான நோயாளியா இருப்பாங்க. அவங்க நல்ல எண்ணமும் உண்டாகாது. வேட்டையாடுற எண்ணம் தான் வரும். உழைக்கிற எண்ணமே வராது, உற்பத்தி எண்ணமே வராது. ஆஹ் அதுதான் விஷயமே. சரி, இப்ப அதுல இருந்து ஒரு கேள்வி கேளுங்க. அந்த ஒரு கேள்வி எதை எழுதி வச்சிருக்கிறீங்களா? ஏதாவது இருக்கா? உட்காந்துருக்கிறீங்களா? போயிட்டு இருக்கிறீங்க, பயணத்தில் இருக்கிறீங்களா?
இல்லைங்கய்யா, நான் இப்போ உட்கார்ந்துட்டு தாங்க இருக்கேன், பிரச்சனை இல்லை. பட் ஆனா ஐயா அந்த குமார் ஐயா அவர் எழுதின கேள்வியை தானே சொல்றீங்க, அவர் கேட்கட்டும்,
ஆ, நீங்களே கேட்கலாம்.
அவர் படிக்கிறாருங்க.
அவரு ஆமா, யார் வேணா கேட்கலாம். ம், நான் என் கையில இருக்கு. அவன் இதுல லைவ்ல வேற ஓடிட்டு இருக்குது பாத்தீங்களா? லைவ்ல ஓடிட்டு இருக்குது பாருங்க. லைவும் வேற போயிட்டு இருக்குது.
ஆ பார்த்துட்டு இருக்கேங்க, பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா, அதுலயே ஆமா நிறைய பேர் அதை பாக்குறாங்க. அதனால லைவுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, எங்கேயோ போகுது அது.
நான் நடந்து வந்து நான் நடந்து வந்துகிட்டு இருக்கேன் ஐயா.
அதான்.
ஸோ அதனால அவரை படிக்க சொல்லுங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா ஆமா ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா அவர் வேலையிலே இருக்காரு. அவர் வந்து கரெக்ட் பண்ணணும். அவருக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தினம் ஆ, அவர் நானும் முயற்சி பண்ண நாலு மணிக்கு வர்றேங்கிறாரு. ஏன்னா அது வந்து அந்த ந- அந்த உணவு நேரத்துல எப்படியோ பிடிச்சாகணும். அப்புறம் வந்து நம்ம பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேச முடியாது. ஏன்னா எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கிறீங்க. ஆளாளுக்கு தமிழ்நாடா இருந்தா சொல்லலாம், இது வெளிநாடு, நான் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேச முடியாது. அந்த வேலையில் இருக்கிறீங்க, உட்காந்துட்டு இருந்தா பேசலாம். ஏன்னா அவங்க சம்மந்தமில்லாத நேரம். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம பகல் வந்து ஒரு மணி நேரம் அங்க பகல் ப- ஒரு மணி அது நடந்து போயிட்டு இருக்காரு. என்ன பு- பு- புரிய போகுது? ஒன்றும் புரியாது. எரிச்சலா இருக்கும். உட்கார்ந்து பேசினாவே எரிச்சலா இருக்கிறப்ப நடந்து போனா ஒண்ணுமே புரியாது. உட்கார்ந்து பேசுன அவர் நடந்து போயிட்டு இருக்கு.
ஆமா.
அஹ் அது சம்மந்தமில்லாத நேரம், மதியானம் ஒரு மணி நேரம் அங்க. ஆஹ் அதனால வந்து இதுக்கு பொறுமை வேணும். அல்லது அவருக்கு நல்ல கேள்வியா, நல்ல வேளை அவர் நல்ல கே நிறைய கேள்வி கேட்கிறாரு. இந்த மாதிரி ஆச்சரியம் இந்த மாதிரி தான் கேட்கணும். நல்ல வேளை வாட்ஸ்அப்ல போட்டங்காட்டி நானும் எனக்கு மூளைக்கு வேலை கொடுக்குறாரு.
ம். நான் வந்து எத்தனையோ ஆமா.
ஓகேங்கய்யா. அந்த கேள்விகளை படிக்கிறேங்கய்யா.
ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க, அது மட்டும் பதில் சொல்றேன். ம்.
ஆ ஓகேங்கய்யா. முதல் கேள்வி, இன்றைய சமூகத்தில் ஒருவர் முழுமையாக மியூக்கஸ்லெஸ் டயட்டை பின்பற்றுவது எளிதா? ஏன் அல்லது ஏன் அல்ல?
ஆ, ஏன் அல்ல, முடியுமா முடியாதான்னு அர்த்தம். அதை மூக்கஸ்லெஸ் டயட் செய்துங்க. சளி சளி குறைந்த உணவு முறையை பின்பற்ற வேண்டுமா, முடியுமா முடியாதா, அல்லது ஏன் அல்லது வேண்டாம். ஏன்னா அஹ் விஷயமே என்னன்னு கேட்டீங்கன்னா, வ- சளி குறைந்த உணவு முறை அப்படிங்கிறத முதல் முதல்ல ஜெர்மனி டாக்டர் தான் கண்டுபிடிக்கிறாரு. ஜெர்மனி டாக்டர் தான் கண்டுபிடிக்கிறாரு. நோன்பு பத்தி அவர் எழுதுறாரு. நோன்பு வந்து அஹ், தப்பு தப்பா இல்லை கற்பனை பண்றீங்க. நோன்பு இருந்தா நோன் நோன்புன்னு சொல்லி போட்டு நல்லாகுன்னு சொல்றீங்க. ஆனா நோன்பை பற்றி புரிந்து கொள்ளாம நோன்பு இருந்தா எப்படி நல்லாகுன்னு கேள்வி கேட்கிறாரு. முதல்ல நோன்பை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பை பற்றி தெரியாம நோன்பு இருந்தா நல்லா போகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இன்னும் இன்னும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அஹ், ரத்தம் வந்து ரத்தம் இருக்கு இல்லையா, ரத்தத்தை கொஞ்சம் பீச்சு விட்டோம்னா நோய் நல்லாகுன்னு ஒரு தவறான கருத்து இருக்குது. ரத்தத்தை கொஞ்சம் பீச்சு விட்டோம்னா அஹ், கிளி கிழிச்சு விடுறது, கிழிச்சு கொஞ்சம் தத்த ரத்தத்தை வெளியே எடுக்கிறது, அதாவது ரத்த தானம் பண்ற மாதிரி வெளியே தானம் பண்ற அப்படிங்கிற ஒரு காலத்துல முரட்டுத்தனம் இருந்தது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. சரி, அப்போ அந்த அஹ், இந்த அந்த இந்த அந்த கேள்வி கேளுங்க என்ன இருக்கு? அந்த ப- சளி குறைந்த உணவு முறை. சளி குறைந்த உணவு முறைங்கிறது முதல் முதல் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அர்னால்டு கிரேட் தான். ஏன்னா உணவு இருக்கும் பொழுது முதல்ல இந்த நோன்புன்னு ஒண்ணு, இப்ப நோன்புன்னு என்ன தெரியுமா, எதுவும் பண்ணாம இருத்தல், அவ்வளவுதான். எதுவும் செய்யாம இருத்தல், அதாவது வாய் வழியாகவோ எண்ணத்தின் வழியாக கூட எதுவும் சிந்திக்காம இருக்கிறது. இப்ப நான் கூட காலையில என்ன பண்ண தெரியுமா, காலையில எலுமிச்சம்பழம் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன். இப்ப மறுபடியும் இப்ப என்ன எட்டா போதா, ஏ- எ- ஒன்பது மணிக்கு வந்து மறுபடியும் எலுமிச்சம்பழ தேநீர் குடிக்கலன்னு நான் நினைச்சு வச்சிருக்கேன். அதுவே தப்பு. அந்த நினைக்கிறது குடிக்கிறேன்னா இல்லையங்கிறத வேற, அந்த நினைச்சாவே இவரோட தவம் போச்சுங்கிறாரு. ஆஹ் அது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இயல்பாகும் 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 நோன்புக்கு ஒன்று இன்மை, இயல்பாகும் நோன்புக்கு ஒன்று இன்மை எழுதுறாரு. எ- எடுத்து படிச்சு பாருங்க திருக்குறள்ல, இயல்பாகும் நோன்புக்கு ஒன்றுமின்மை உடைமை மையலாகும் மற்றும் பெயர்த்துன்னு எழுதுவாரு. அதாவது இயல்புன்னு தெரியுமா, இயல்பாகும் நோன்புக்கு ஒன்று இன்மை. அதாவது இயல்பு நேச்சுரல் பிசிக்ஸ், பிசிக்ஸ்னா இயல்புன்னு அர்த்தம். No, what is what is the meaning of the natural அப்படின்னாவே, அஹ், எதுவும் இல்லாம இருக்கிறத பிசி, எதுவும் இல்லாம இருக்கிறத நோன்புங்கிறார். எதுவுமே நினைக்க கூடாது, எதையுமே சிந்திக்க கூடாது, வாய்க்கு எதுவுமே வாய் வழிய. ஆனால் நீ மனசுல சரி காலையில இருந்து நோன்பு இருக்கிறோம், எதுவும் போடாம இருக்கிறோம், மாலையில நாம கொஞ்சம் நம்ம ஏதாவது ஒரு போதைப் பொருளை போட்டுக்கலாம் நினைச்சாவே பண்றது எல்லாமே போச்சு அப்படிங்கிறார். அது மட்டும் இல்ல, அப்படி போட ஆரம்பிச்சீன்னா உடம்பு கெட்டு போகுங்கிறார். இதெல்லாம் நான் அனுபவத்துல நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அனுபவத்துல நான் பார்த்திருக்கேன். இது எல்லாரும் இந்த தப்பு பண்ணிடுவாங்க.
சரி, ஆக அந்த உலகத்துக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினவர் ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நோன்பு இருக்கிறப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஏற்கனவே வந்து சிறுகுடல் பெருங்குடல், முக்கியமா பெருங்குடல், பெருங்குடல் என்ன இருக்கு கேட்டீங்கன்னா அந்த வடிவமே மாறி போய் கிடக்கும். வடிவம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பா வடிவத்துல மாலை மாதிரி ஒரே சீரான மாலை மாதிரி இருக்கணும். இந்த அந்த வடிவம் வந்து ஒரே மாதிரி அழகா இருக்கணும். அப்பதான். ஆனால் ஏன்னா நம்ம சிறுசுல இருந்தே தவறான உணவு சாப்பிட்டு பழகிருக்கோம். பெற்றோர்கள் நம்மளை வந்து கெடுத்துருவாங்க. நாம இது கெட்டு போறதுக்கு காரணமே பெற்றோர்கள் தான். பெற்றோர்களுக்கு அறிவே இல்லைங்கிறது என்னுடைய குடும்பத்தை வச்சு நான் கண்டுபிடிச்சேன். நான் அப்படி பார்த்தா எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு கடுமையான நோயெல்லாம் வந்துச்சு. இப்ப எனக்கு அந்த நோய் வரல. நான் வந்து வெங்கடேசனுங்கிற ஆசிரியர் மிகப்பெரிய விஞ்ஞானி எனக்கு கிடைச்சாரு. B A mechanical, B E civil, B civil engineer. தனக்கு வந்து தன் நோயை வந்து எப்படி அதாவது ஒரு என்ஜினியருக்கு தான் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்றேன்னு எப்படின்னு தெரியும். ஒரு என்ஜினியர் தான் ப்ராஜெக்ட் ஒர்க்னா என்ன, சில தியரின்னு என்ன, ப்ராக்டிக்கலாக என்ன, எப்படி தத்துவம்னா என்ன, எப்படி தொகுக்கணும், எப்படி விரிக்கணும், ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்கு தான் தெரியும். அதனால நல்ல வேளை நம்ம நம்மளுடைய ஆசிரியர் வந்து மிகப்பெரிய சயின்டிஸ்டாக இருந்திருக்காரு. பிஏ சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்காரு. அவருக்கு தான் மக்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு தெரியும். அதனால தான் அந்த நூலை தொகுத்து விரித்து மொழிபெயர்த்து நம்ம கொடுத்துருக்காரு. இது வந்து தொல் ஒரு இலக்கண நூல் எப்படி இருக்கணும்னு கேட்டு இப்படிலாம் இருக்கணும். ஒரு ஒரு வாழ்க்கை சொல்ற நூல், ஒரு அறிவியலை சொல்ற நூல் வந்து பார்த்தா அந்த தத்துவத்தை சொல்லணும். ஏன் செய்யறீங்க, எதுக்காக செய்யறீங்க, எப்படி செய்யறீங்க, ஏன் செய்யணும், இந்த நாலு கேள்விக்கு பதில் சொல்றது தான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்கிற நீர் உணவு முறை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், தொடங்கி பிரச்சனைக்கு வருவோம். ஆக இந்த சளி குறைந்த உணவு முறை ஏன் அவர் டாக்டர் அருண் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நீங்க நோன்பு இருந்தாவே முதல்ல மலச்சிக்கல் வரும்னு கண்டுபிடிக்கிறார் அவர். அதற்கு என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே சாதாரண உணவு சாப்பிட்டு இந்த குடலெல்லாம் சுருங்கி போய் கிடக்கும். அதை விரிச்சு விடுறதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் இந்த சளி குறைந்த உணவான காய்கறியை அவர் பதிவு பண்றார். அவர் ஒரு நாள் பழத்தை நேரடியாக பழத்தை போய் சாப்பிடுன்னு சொல்லவே இல்லை. சளி குறைந்த உணவுனாவே அது காய்கறி தான். பழமும் கழி சளி குறைந்த உணவு தான். கீரையும் சளி குறைந்த உணவு தான், சளி குறைந்த உணவு தான். மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் அப்படின்னாவே சளி குறைந்த உணவுனா அது மூணை தான் குறிக்கும். ஒன்று கிரீன் லீவ்ஸ், காய்கறி குறி, இந்த காய்கறி இந்த கீரை வகைகளை குறிக்கும். வெஜிடபிள்ஸ் பச்சை காய்கறிகள் அது குறிக்கும். அப்புறம் ஃப்ரூட்ஸ். இந்த ஃப்ரூட்ஸ் இங்கே நம்ம இங்கே இங்கே வைக்க முடியாது, அது சளி குறைந்த உணவு தான். இந்த ரெண்டை வச்சு தான் நம்ம சுத்தப்படுத்த முடியும் முதல்ல. அதனால அவர் கிரீன் சாலடை பற்றி அடிக்கடி சொல்லுவார். அவருக்கு பாயில்டுங்கிறத பற்றிய பாயில்டு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றது இல்லை. அவருக்கு அவர் தான், அவளுக்கு அவர் தான் தெரியும். நாம வந்து வேகமாக குணமாகணுங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம கண்டினியூட்டியாக நம்ம தொடர்ந்து நம்ம யோகி யோக முறைக்கு போகிறோம். நம்ம அவர் சுத்த முறைக்கு போறாரு, நம்ம பரிணாமத்தில் யோக முறைக்கு போய் நம்ம இந்த உடம்பு அழியாமல் இருந்து நீண்ட காலம் வாழணுங்கிறதுக்காக எப்படி இப்போ இப்போல்லாம் நம்ம க இப்போ நிறைய விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறாங்க, இருபதனாயிரம் ஆண்டுகளாகவே சாப்பிடாம, உணவு எடுத்துக்கொள்ளாம, வெப்பம் இல்லாம இருபதனாயிரம் ஆண்டுகளாக கிருமிகள் வாழ்ந்துட்டு இருக்கு. எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க கிருமின்னா ஒரு பத்து ஒரு பத்து ஆண்டு இருக்கும், அதுக்கு மேலே செத்து போயிருந்து நினைச்சா இருபத்தி நாலாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்குன்னு சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது யாரோ ஏதோ ஒரு உங்களுக்கு தெரியும், டாடி கிரேடுன்னு ஒரு மிகப்பெரிய, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க டாடி கிரேட். டாடி கிரேட்டுன்னு போட்டு பாருங்க, அதுக்கு பேர் டாடி கிரேட்டுன்னு சொன்னா, நான் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் படித்து பார்த்தேன். அதையே டாடி கிரேட்டுன்னு போட்டால் வந்துடும். அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கண்ணுக்கு தெரியாத அது வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில் கூட அது இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அது எப்படி என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியல, ஆச்சரியமா இருக்கும். அது வந்து எந்த சூழலையும் வாழும், எந்த வெப்பத்திலையும் வாழும், இந்த தண்ணி இருந்தாலும் வாழும், தண்ணி இல்லைனாலும் வாழும், காற்று இருந்தாலும் வாழும், காற்று இல்லாத வாழும். ரெட்டை நிலை, உயிர் இருக்கா இல்லையா எதுவுமே தெரியாது. அப்ப அது சாகா நிலைங்கிற சொல்றான். அது அதுக்கு பேர் என்ன நிலை? சாகா நிலைன்னு சொல்றான். அது இருபத்தி நாலாயிரம் ஆண்டு வாழ்ந்துட்டு அதுக்கு பேர் என்னங்க ஐயா? இருபத்தி நாலாயிரம் ஆண்டு அது வாழ்ந்துட்டு இருந்ததுன்னா அதுக்கு பேர் என்ன? சாகா நிலை தான். அப்ப சாகா நிலைன்னு ஒண்ணு இருக்குத்தானே செய்யுது உடம்புல. அப்ப அதுக்கு தான் இந்த இந்த நீர் உணவு முறையை பின்பற்றுகின்ற பொழுது அந்த பெருங்குடல் அடைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இவர் கண்டுபிடிச்சார். யாரு? டாக்டர் அர்னால்டு கண்டுபிடிச்சார். அது செய்யாம யாரும் நீர் மருத்துவத்துக்கு போகக்கூடாதுங்கிறது தான். யார் என்ன பழக்க பழக்கமா இருந்தாலும் சரி, முதல்ல இதை இந்த சுத்தப்படுத்தணுங்கிறதுக்கு தான் வேலை. அது சுவையாகவும் எடுத்துக்கலாம் ஆரம்பத்தில். ஏன்னா நம்ம சுவையிலேருந்தே நம்ம மேலே வர்றோம். எடுத்துன காய்கறி வந்து நம்ம சுவையாக சாப்பிடாம ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே வந்து சிக்கிட்டோம். அதனால தான் வந்து அந்த நீர் உணவு முறையை பின்பற்றுகின்ற பொழுது நம்ம அதை பற்றி பேசுகிறோம். இதுதான் முதல் கேள்வி. ஆக கட்டாயம் அது எடுத்துக்கணும். அது வந்து இந்த சளி குறைந்த உணவுங்கிறது கீரை காய்கறி தான். வேக வைத்த காய்கறி சாப்பிடுகின்ற பொழுது, அதாவது ரா வெஜிடபிள் சாப்பிட்றதை விட வேக குக்குடு வெஜிடபிள், அதாவது இவர் தான் கண்டுபிடிக்கிறார். குக்குடு வெஜிடபிளை கண்டுபிடிச்சி யாருன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் நம்ம வெங்கடேசன், விஞ்ஞானி வெங்கடேசன் தான் கண்டுபிடிச்சி எழுதுறாரு. ஏன்னா அவர் கடுமையான சீக்காளி. அவர் வந்து தொண்ணூற்றி மூணு கிலோ எடை இருந்தார் எடை இருந்தார். பல நோய்கள் அவருக்கு இருந்தது. மூட்டு வலி, முழங்கால வலி, வயிறு வயிறு பெருத்து போதல், சக்கரை நோய், நாற்றம், குடல் நாற்றம். சக்கரை நோய் வந்தாவே உடல்ல சாக்கடையாக மாறிடும். ரத்தம் பூராமே சாக்கடை கொலையாக மாறிவிடும். ஏன்னா உணவு திங்க திங்க இப்போ சாக்கடையில் என்ன ஓடும்? இப்போ சாக்கடை குழாய்ங்கிறான். சாக்கடை குழாயில் கெட்ட ரத்த கெட்ட தண்ணி தானே ஓடும். அதே மாதிரி உணவு தின்னா ரத்த சாக்கடையாக மாறிடும். இதை வந்து இந்த முட்டாளுக்கு பேசுறது இல்லை. இது இந்த பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் வியாபார முட்டாளுகள், இந்த உணவு உண்ணும் விபச்சாரிகள் சொல்றது இல்லை. உணவு தின்னுட்டே இருந்தால் விபச்சாரி தான், அது எந்த சந்தேகம் கிடையாது. ஏன்னா ஆரோக்கியம் இல்லாதவன் விபச்சாரி தான், எப்படி வேணா சொல்லலாம். அதான் விஷயமே. அதனால நம்ம வந்து நல்ல ஆழமா சிந்திக்கணும். அதனால தான் வந்து இது பரிணாம அறிவியல் சிந்த சிந்தனை உடையது. ரத்தத்தை வந்து அழுக்காகாம இருந்தா தான் நீங்க குறைஞ்ச வச்சு இன்னும் ஒரு ஆண்டு வாழ முடியும்.
உணவு என்பது வேற, சுத்தம் என்பது வேற. உணவுங்கிறது நீ என்ன வேணாலும் தின்னுக்கலாம், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஆனால் சுத்தம் இல்லைன்னா நீ குறைஞ்சபட்சம் அறிவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப அறிவு இருந்தா சுத்தப்படுத்தணும். அறிவு இருந்து எதை சுத்தப்படுத்தணும்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். அறிவு இருக்கிறவன் ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். அறிவு இருக்கிறவன் ஆஹ், காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும். அறிவு இருக்கிறவன் எளிதில் ஜீரணமாக்கிற உணவை சாப்பிடணும். அறிவு இருக்கிறவன் எளிதில் ஜீரணத்தை உடனடியாக அஹ், நாலு மணி நேரத்துல அஞ்சு மணி நேரத்தை உடலை விட்டு நீங்கிற அளவுக்கு அந்த காய்கறி இருக்கணும். ஆக அஹ், இப்படியெல்லாம் இருக்கணும். அஹ், உண்டி சுருக்கி இருக்கணும். ஆரம்பத்துல பதினஞ்சு வயசு கீழே உண்டி பெருத்து இருக்கலாம். பதினஞ்சு வயசுக்கு மேல ஆயிட்டாவே உண்டி சுருங்கி இருந்திருக்கணும். உண்டி சுருங்குன சுருங்கி சுருங்கி இருந்தா தான் அந்த உள்ள இருக்கிற பிராணன் நிற்குங்கிறார். அப்ப இந்த காய்கறி இது எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த வேக வைத்த காய்கறி அல்லது சளி குறைந்த உணவு, வேக வைத்த காய்கறின்னு சொல்லலாம். ஆனா வேக வைத்த காய்கறி சாப்பிட்டா ஆஹ், சளி குறைந்த உணவுன்னு எங்கேயுமே பதிவு இல்லை. சித்த மருத்துவத்துல வெவ்வேறு மாதிரி சொல்லியிருந்தாலும் கூட நேரடியா ஒரே வரியில சொல்லிட்டாரு. அதாவது ஒரே வரியில சொல்றதுதான் எங்க டாக்டர் அர்னால்டு கிரேட். ஒரே வரியில சொல்லிட்டாரு. கீரை, காய்கறி, பழங்கள் சளி குறைந்த உணவு. முடிஞ்சு போச்சா? ஒரே வரி. ஒரு அது எளிமையா சொல்லிடணும். கீரை, காய்கறி, பழங்கள். எங்கிட்ட கூட ஆரம்பத்தில் கேட்டிருப்பாங்க, எந்தெந்த காய்கறி சாப்பிடலான்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், உண்ணத்தகுந்த எந்த காய்கறி சாப்பிட்டாலும் உங்களுக்கு உங்களுக்கு பெருங்குடல் சுத்தமாயிரும். இதுல என்னென்ன காய்கறின்னு கேட்பாங்க. ஏ, அது அந்த பேரே சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாது? உண்ணத்தகுந்த வேலை முடிஞ்சு போச்சா? என்னது?
உண்ணத் தகுந்தது.
ஒரே வரி. உனக்கு எது கிடைக்குதோ அவ்வளவுதான். என்னது?
எது கிடைக்கிற காயோ அதே தான்.
அவ்வளவுதான். இது என்ன போய் சொல்றது? ஏன்னா அது ஒரே வரி தான். சீவக்கட்டை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இவர் சளி குறைந்த உணவுன்னு சொல்றாரு. நான் சீவக்கட்டை நே- நேரடியா ம- மண்டையை உடச்சே சொல்லிட்டேன். டேய், நீ என்ன சாப்பிட்டாலும் அது வந்து வ- அஹ் பெருங்குடலை பெருங்குடல் இருக்கிற கழிவையும் அஹ் மல மலத்தையும் அஹ் கழிவையும் அஹ் உடைச்சி வெளியே கொண்டு வந்துடும்.
ம்.
அதுதான் தொடப்பக்கட்டைன்னு பேர். அதனால உண்ணத்த
அ தொடப்ப தொடப்ப தொடப்பக்கட்ட.
ஆமா, கீரை காய் ஆஹ் அவ்வளவுதான்.
தொடப்பக்கட்ட. ம்.
இதுக்கு மேல மடிவா சொல்ல முடியாது. இதுக்கு போய் விவரமும் தேவையில்லை. எந்த தொடப்பு க- தொடப்பு கட்டை, எந்த தொடப்பு கட்டை சிறந்து கேட்டீங்கன்னா, எந்த தொடப்பு கட்டை என்ன, அது எ- எதுவா இருந்தாலும் தொடப்பு கட்டை தான்.
ஆ. ஆ. ஆ.
இதுல இந்த புடலங்காய் சாப்பிடலாமா, பீக்கங்காய் சாப்பிட்ட வேலையே கிடையாது. என்ன தின்னாலும் சரி வெளிக்கு போயிடும், அவ்வளவுதான். எந்த கீரை சிறந்தது? ஆஹ் இருக்கிற கீரை சாப்பிட்டு வெளிக்கு போ, அவ்வளவுதான். இது சுவை வேணுமா வேண்டாமா? வேணும்னா சுவை போட்டு சாப்பிட்டுக்கோ. ஏன்னா நேரடி கீரை திங்க முடியாது. ஏன்னா நாம பிறக்கிறப்ப சுவைக்கு பிற பரிணாமத்துல நமக்கு சுவை வந்துருச்சு. ஐந்தாம் அறிவில் நமக்கு சுவை வந்தாச்சு. ஐந்தாம் அறிவிலேயே சுவை வந்தாச்சு. அஹ் உப்பு இப்ப அதிகமா திங்க உப்பு காரம் புளி இந்த மூணை தானே திங்கிறேன். ஆ? உப்பு காரம் புளி இல்லாம தின்றுவானான்னு கேட்கறான்.
ஆ.
ஆ இனிப்பு கூட அப்புறம்தான். உப்பு காரம் புளி மூணு இருந்தா அட்டை நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிடுவேன். எதை வேணாலும் திம்பான்.
இதுதான் விஷயம். அப்ப இதுல என்ன, இந்த இது இல்லாம தப்பிக்க முடியாது. அதாவது சளி குறைந்த உணவு இல்லாம யாரும் தப்பிக்க முடியாது. இதுதான் விஷயமே. எத்தனை வேளை சாப்பிடுவேன்? ஆரம்பத்துல ரெண்டு வேளை வச்சுக்கலாம். அது சாப்பாடா எடுத்துக்க வேண்டியதுதான், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்க காய்கறியில லேசா சுவை சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, பசி அடங்கி போயிடும், திருப்தி வந்துடும். திருப்தி வராதுன்னு சொல்ல முடியாது. எங்கிட்ட வந்திருக்க அத்தனை பேரும் திருப்தி அடைஞ்சிருக்கிறாங்க. திருப்தி இல்லைன்னா உங்களுக்கு மயக்கம் வந்துடாதா? அப்போ இப்ப நீங்க வந்து அரைங்குறையுமே செய்றீங்க, ஏன் உங்களுக்கு மயக்கம் வரல? ஏன் நோய் நல்லாச்சு முதல்ல உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு? நோய் நல்லாயிட்டாவே உங்க உடம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நோய் நல்லாயிடுச்சு இல்லை உங்களுக்கு, எது கால் இருந்து புண்ணு இருந்துச்சு, சக்கரை நோய் எல்லாம் கட்டுப்பாட்டுக்கு எப்படி வந்துச்சு உங்களுக்கு? என்ன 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 எங்க எம்பிபிஎஸ் படிச்சீங்களா, எம்டி படிச்சீங்களா, என்ன படிச்சீங்க? அது எப்படி நோய் நல்லாச்சு? எம்பிபிஎஸ் படிச்சவனுக்கே ஆஹ், க- சக்கரை நோய் நல்லாக மாட்டேங்குது, புற்றுநோய் நல்லாக மாட்டேங்குது, சொரிச எந்த அஹ், தோல் வியாதி இல்லாத டாக்டர், எல்லா தோல் வியாதி இருக்கிற டாக்டரே தோல் வியாதி குணமாக்க முடிகிறது இல்ல. நீங்க மட்டும் எங்க எப்படி தோல் வியாதி குணமாக்குனீங்க? எந்த மருத்துவத்தை படிச்சீங்க? உலகத்துல இருக்கிற அது என்ன படிச்சீங்க? பிஇ காப்பாத்துச்சா, பிகாம் காப்பாத்துச்சா, எம்எஸ்சி காப்பாத்துச்சா, அலோபதி காப்பாத்துச்சா? இதே வெங்கடேசன் உங்க மாதிரி படிச்சவர் தானே. அவர் தான் சொல்றாரு, நானும் வெள்ளைக்காரனுடைய பாடத்தை படிச்சேனப்ப அப்புறம் கடைசியில முட்டாளா மாறிட்டேன். கடைசியில அறிவே, வெள்ளைக்காரனுடைய அறிவே தப்பு, வெள்ளைக்காரன் கண்டுபிடிப்பே தப்பு. ஏன்னா எதிர்க்க துணிக்கணும்னா நமக்கு சரக்கு இருக்கணும். நம்ம நல்ல வேளை தமிழ்ல சரக்கு இருந்துங்காட்டி கண்டுபிடிச்சாரு. தமிழ்ல மட்டும் சரக்கு இல்லைன்னா ஒண்ணும் பண்ணியிருக்க முடியாது. தேடி கண்டுபிடிக்கும் பொழுது உள்ள கிடைச்சிருக்குது. நமக்கு ரெண்டே ஆதாரம் தான், திருக்குறள் திருமந்திரம். ரெண்டு ஆதாரம் தான், வேற எந்த ஆதாரமும் இல்லை நமக்கு. திருக்குறள் திருமந்திரம், வேற எந்த ஆதாரமும் இல்லை.
திருமந்திரம்.
இந்த ரெண்டை தவிர வேற எங்க ஒண்ணுமே இல்லை. தத்துவத்தை எழுதிட்டான் திருமுள்ள. திருக்குறள் வந்து கொஞ்சம் சுருக்கமா சொல்லியிருக்குது, திருமந்திரம் கொஞ்சம் விரிவா சொல்லியிருக்குது. அது பொருத்தி பார்க்கணும், அதுதான் பெரிய விஷயமே. பொருத்தி பார்க்கணும், செஞ்சு பார்க்கணும். திரும திருமூலர் யார் பார்த்தாங்க, திருவள்ளுவர் யார் பார்த்தாங்க, அருணாச்சலத்தை யார் பார்த்தாங்க? யாருக்கு அந்த வெறும் புத்தகம் தான். என்னது வெறும் புத்தக வரி தான். அந்த தைரியம் வருமான்னு கேட்கிற முதல்ல. ஏற்கனவே அந்த ஆராய்ச்சி இருந்துங்கிறது அப்படி தப்பிச்சிருக்காரு. ஆகையினால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இதுதான் விஷயமே. ஆஹ் அடுத்த கேள்வி கேளுங்க. ஆஹ் திருலோக சந்தர் இருக்காரா இல்லையா? போயிட்டாரா?
ஐயா காணுமே ஐயா.
ஆமா, திருலோக சந்தர் போயிட்டாரு.
ஐயா நான் ஒரு தமிழ் நான் ஒரு கேள்வி படிக்கிறேன்.
குமார் குமார் தான் குமார் தான் இருக்காரு.
நான் ஒரு கேள்வி படிக்கிறேன் ஐயா.
ஆ ஆ, ஆ, இதான் விஷயமே. ஆ
குமார் குமார் இருக்காரு.
ஆ
ஐயா நான் நான் ஒரு கேள்வி படிக்கிறேன்.
ஆ.
ஸோ இயற்கையான இயற்கையான பாதுகாப்பான மியூக்கஸ் மற்றும் நோய்க்கு நோய்க்கான நோய் அஹ், நோய்க்கான தீங்கான மியூக்கஸ் ஆகிய இரண்டிற்கும் வேறுபாடு என்ன?
ஆ ஆ அருமை அருமை. அதாவது ரெண்டு விஷயம்.
இது வந்து எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, சளி உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுகள், சளி உற்பத்தி பண்ணாத உணவுகளும் ரெண்டா பிரிச்சிடலாம். நீங்க பாத்தீங்கன்னா சளி உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுகள் ஒன்பது வகைன்னு இருக்குது. சளி உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுகள் ஒன்பது ஒன்பது. சளி உற்பத்தி பண்ணாதது வந்து மூணே மூணு தான். கீரை, காய், கனி சளி உற்பத்தி பண்ணாது. மற்ற அத்தனை உணவுகளுமே சளி உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுகள். அதுல பாத்தீங்கன்னா சளி உற்பத்தி பண்ணக்கூடிய சைவத்துல நாலு இருக்கு, அசைவத்துல அஞ்சு இருக்கு. இந்த இந்த ஒன்பதையும் தான் உலகம் பூரா தின்னுட்டு இருப்பான். இந்த கீரையை தொட மாட்டான். கீரைன்னு என்னன்னு வெள்ளைக்காரனுக்கு தெரியாது, காய்கறின்னு என்னன்னு தெரியாது, எதுவுமே வெள்ளைக்காரனுக்கு தெரியாது.
காய்.
இந்த அஹ், இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இதுக்கு தனி பாடமே இருக்குது. இறைச்சி முட்டை தனியா இருக்கு. நீங்க ஆஹ், ச- சளி குறைந்த உணவு முறையில இந்த ஒன்பதையும் வந்து நாகரிகத்தை, மனிதனுடைய வாழ்வை அழிக்கக்கூடிய த- தலைப்பை என்ன எழுதிருக்குன்னு கேட்டீங்கன்னா, மனிதனுடைய சாவுக்கு காரணமான, மனிதனுடைய நாகரிகத்துக்கு அழிவுக்கு காரணமான மோசமான உணவுன்னு சொல்லிட்டு ஒன்பது எழுதியிருக்காரு. அதுல வந்து இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். இந்த இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், இதுக்கு செரிக்கிறதுக்கான செரிமானம் இரைப்பையில கிடையாது. உள்ள போட்டீங்கன்னா இரைப்பை செரிக்கிறது இல்ல, அந்த பித்த நீர் தான் அந்த கணையமும் அந்த கல்லீரலும் படாத பாடுபடும். இயற்கையாகவே இரைப்பையிலே இருந்துடணும். அதாவது நமக்கு ஜார்லயே கிடையாது, எக்ஸ்ட்ரா கீர் போட்ட மாதிரி தான் அது வருது. அப்ப இந்த நாலு வந்து இறைச்சி, முட்டை, பா பால், வெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே வெண்ணெய் திங்கிற ஒரே ஆள் மனுஷன் தான். வேற உலகத்துல இந்த கொழுப்பு திங்கிற ஒரே ஆள் மனிதன் தான். எந்த விலங்கும் கொழுப்பு திங்காது. ஆஹ் தின்னா அது வாந்தி வந்துடும். கொழுப்பு சாப்பிட்டாவே வெடிக்கு போயிடும், வாந்தி வந்துடும். நீங்க எண்ணெய் குடிச்சு பாருங்க, வாந்தி வந்துடும். ஆனா நாம தான் என்ன பண்றோம், அதை தின்னு வயித்தால போயிட்டு இருக்குது நமக்கு. நீங்க நல்ல நெ- எண்ணெயில எண்ணெயில நிறைய பொரிச்சு தின்னு பாருங்க, வாந்தி வந்துடும் அல்லது வெ- வெளிக்கு போயிடும். கொஞ்சமா தின்னீங்கன்னா அடக்கி கிடைக்கி உள்ள நிற்கும். அதனாலதான் அருணா டாக்டர் சொல்லுவாரு, நீங்க வேர்க்கடலை சாப்பிட்டுன்னு உடனே வந்து வெல்லம் சாப்பிடுங்க. வேர்க்கடலை சாப்பிட்றப்ப உலர்ந்த பழத்தை வச்சு வேர்க்கடலை சாப்பிடுன்னு சொல்லிடுவார். நட்ஸை வச்சு உலர்ந்த பழத்தை வச்சு சாப்பிடுன்னு சொல்லிடுவார். ஆக நாம அந்த சளி குறைந்த உணவு ரெண்டா பிரிக்கலாம். சளி உள்ள நாம உலகத்துல சாப்பிட்ற அத்தனையுமே, வீட்டுல சாப்பிட்றது, சமைச்சு சாப்பிட்றது, குழந்தைகள் கொடுக்குற அத்தனையுமே சளி உணவைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது ம- பெ- பெற்றோர்களுக்கு தெரியறது இல்ல. அஹ் சளி இல்லாத உணவுங்கிறது கீரை, காய், கனி தான். இந்த ரெண்டா மூணா பிரி ரெண்டா பிரிச்சிட வேண்டியதுதான். இப்ப நாம் குழந்தைகளுக்கு கொடுக்குற அத்தனை பேக்கரி பேக்கரி ஐட்டம், மெக்டொனால்டு, அது லஸ்ஸா கிஸ், கேஎஃப்சி என்னென்னமோ அத்தனையுமே பெருங்குடலையும் அஹ், ரத்தத்தையும் கெடுக்கக்கூடிய, வளர்ச்சிகளை உண்டாக்கக்கூடிய சளி உணவைத்தான் உலகம் பரிந்துரைக்கிறது. அதான் விஷயமே. அதனால நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நம்ம மணி என்னாச்சு, நேரமாச்சு, முடிச்சுக்கலாம். அப்படி நம்ம காலையில இதை பத்தி பேசுவோம். அஹ் ரெண்டாவது கேள்வி, மூணாவது கேள்வி இதுதான். அப்ப ரெண்டா பிரிச்சிடலாம். ஆஹ் ரெண்டாவது வந்து சளி உள்ள உணவு வந்து சுத்தப்படுத்தாது, ஆஹ் சளி இல்லாத உணவு தான் சுத்தப்படுத்தும். குறிப்பாக பெருங்குடலை சுத்தம் செய்யும். இப்ப நம்ம பிரச்சனையே வந்து ஆஹ் குடலை சுத்தம் செய்ய
ஆனா உடம்பு வந்து உடம்பு வந்து இயற்கையாவே சளி பண்ணுங்க இல்லையா?
இல்ல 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 ஆஹ் ஏன்னா
இயற்கையாவே உடம்பு வந்து சளியை உண்டாக்குமா?
ஆ ஏன் நான் ஏற்கனவே இந்த வேற காணொலியில் பேசியிருக்கேன்.
உண்டாக்குமா?
வேற காணொலியில ஒரு போன மாசமெல்லாம் பேசியிருக்கேன். இயற்கையாக வந்து நமக்கு வாதம், பித்தம், கபம் இருக்கு. இது வந்து இது வந்து எப்படி இயற்கையாக உண்டாக்கப்பட்ட ஒரு அஹ், பாதுகாப்புக்கு பாதுகாப்பு. அதாவது ப- நம்ம உதாரணத்துக்கு ஒரு தண்ணி குடிச்சாலும் கூட தொண்டையில் லேசா சளி உண்டாகும். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, தண்ணிக்கு கூட வலுவழுப்பு தேவை. அதுதான் சளின்னு பேரு. அந்த சளி வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக, வலுவழுப்புக்காக எண்ணெய் போடுற மாதிரி அது உற்பத்தி பண்ணி வச்சிருக்குது. ஆனால் நீ என்ன பண்ற, அதை தூண்டக்கூடாது. அதை என்ன கூடாது, ருசியின் பாராக சாதாரண உணவை சாப்பிட்டீங்கன்னா நல்லது செய்ய போற சளியானது தீய சளியாக மாறிவிடும். அதாவது தண்ணி குடிப்ப தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு வலுவழுப்பு தேவை. அதெல்லாம் சொல்லுவாங்க, காஞ்ச தண்ணியில டக்காருன்னு தண்ணி குடிக்காதீங்கம்பாங்க. காஞ்சி போன தண்ணியில படபடன்னு குடிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க சொல்லுவாங்க. வாயில் தண்ணி வச்சாவே முதல்ல லேசான வலுவழுப்பு உண்டாகும். அந்த வலுவழுப்புங்க ஒரு வகையான சளிதான். அந்த சளி பாதுகாக்கப்பட்ட சளி. உதாரணத்துக்காக அது மட்டும் இல்லை, நீங்க ஒரு உ- உணவு சாப்பிட்டீங்கன்னா இரைப்பைக்கும் இரைப்பை இரைப்பையினுடைய சுவர் இருக்கு இல்லையா, இரைப்பையினுடைய ஒரு சுவருக்கும் நடுவுல சளி உண்டாயிரும். ஏன்னா உணவை வந்து தடுக்கிற வேலை, அந்த உணவுல இருக்கிற அமிலத்தை தடுக்கிற வேலை, அது மனிதனுக்கு காயம் பண்ணாம இருக்கணுங்கிறதுக்காகவே சளி உற்பத்தி ஆகும். அந்த சளி உற்பத்தி ஆகினா அந்த இரைப்பை ஓட்டை பண்ணாம இருக்கணும். ஆனால் இன்னைக்கு தவறான உணவு சாப்பிட்டீங்கன்னா அந்த சளியே பொத்துட்டு போய் தோலை ஓட்டை போட்டுரும். அப்படி போகும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த இரைப்பை புற்றுநோய் வர்றதுக்கு காரணமே. ஆகினால ஆஹ் அந்த அந்த இயற்கை பாதுகாக்கப்பட்ட சளி என்பது, இயற்கை சளி என்பது ஒரு நன்மை செய்யும். ஆனால் சளியை உற்பத்தி பண்ணக்கூடிய உணவான இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் எல்லாம் வந்து சளி அதிகப்படுத்தும். சரிங்களா? மீண்டும் நம்ம வந்து காலையில இதை பத்தி பேசுவோம். நன்றி, வணக்கம். ம்.